இதான் வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry கோட்டக்குப்பத்தில் கிடைக்கக்கூடிய ட்ரெண்டிங்கில் இருக்கக்கூடிய நெய் சோறு. இங்கே பாருங்க.
கரெக்டாக அந்த ஒரு அரை மணி நேரம் ஒரு மணி நேரம் கேப்பில் காலி ஆகிடும்.
அப்படியா?
இருக்கும்.
ஆ
இங்க நான் சாப்பிட்டது இல்லை, ஆனா எப்பயுமே கூட்டம் இருக்கும்.
கூட்டம் எப்பயுமே இருக்குமா?
எப்பயுமே இருக்கும்.
ஏய் நல்லா இருக்குமா இங்கே?
நல்லா இருக்கும், நல்லா தால்ச்சா சோறு சூப்பராக இருக்கும்.
ஆ இதில் அளவுலாம் க எப்படி வைப்பார் இவர்?
தால்ச்சா
நல்லா வைப்பாருங்களா பாய்?
பாய் சாப்பிடலாம், ஒரு ஆள் சாப்பிடலாம்.
குவான்டிட்டி நல்லா இருக்குமா? இங்கே வந்து பிரியாணி நெய் சோறு சொல்கிறாங்க. நெய் சோறுலாம் எப்படி இருக்கு?
நெய் சோறு பக்காவாக இருக்கும்.
பக்கா இருக்குமா?
பக்காவாக இருக்கும்.
Okay okay okay.
நம்ம வீட்டில் செய்கிற போல இருக்கும்.
வீட்டில் செய்கிற மாதிரி இருக்குமா? நீங்கள் ரெகுலராக வாங்கிட்டுறீங்களா?
ஆமாம், நான் ஒரு அஞ்சு வருஷம் வாங்குறேன்.
அப்படியா?
இவர் கடை போட்டதுலேருந்தே வாங்குறேன்.
ஆ ஆ
நெய் சோறு சூப்பராக இருக்கும். அந்த கிரேவி அதெல்லாம் நல்லா இருக்கும்.
கிரேவிலாமா?
கிரேவி
மாதத்துக்கு எத்தனை நாள் நீங்கள் இங்கே வந்து வாங்குறீங்க?
நான் வாரத்தில் ரெண்டு நாள் வருவேன்.
வாரத்துக்கு ரெண்டு நாள் வந்து வாங்குறீங்க.
ஓ, ரெண்டு நாள் மூணு நாள் வருவேன்.
ஆக்சுவலாக எப்பயுமே இங்கே கூட்டம் இருக்கும்ன்றாங்க, ரொம்ப கூட்டமாக இருக்கும்ன்றாங்க. நான் ஒரு வேளை சீக்கிரம் வந்துட்டேனா லேட்டாக வந்துட்டேனா?
நீங்கள் வந்து
பிரியாணி முடிஞ்சிடுச்சு.
பிரியாணி முடிஞ்சிச்சு, அதான் காலியாக வச்சுருக்கீங்க.
நீங்கள் லேட்டாக வந்துட்டீங்க.
அப்படியா?
ஆ ரைட்டு. ஒன்று மூணு தனியாக ஒன்று போடணும்.
ஃப்ரெண்ட்ஸ், இங்கே வந்து பார்த்தீங்கன்னா இங்கே Pondicherry கோட்டக்குப்பத்தில் இந்த நெய் சோறும் இங்கே ம சிக்கன் பிரியாணி மட்டன் பிரியாணிலாம் வந்து ரொம்பவே ஃபேமஸாக இருக்குன்னு சொன்னதுனால இப்போ பசியில் நான் வந்து வந்தேன். இங்கே வந்து பார்த்தீங்கன்னா மணி என்னங்க ஒரு பன்னெண்டு மணிக்கெலாம் இங்கே வந்து டபரா காலி ஆயிடுச்சு. பார்த்தீங்கன்னா இந்த கடை இப்போ நான் எத்தனை மணிக்கு தான் நான் வர்றது? நான் பதினோரு மணிக்கெலாம் வரணுமா பாய்?
பதினோரு மணி சார் டைம்.
பதினோரு மணிக்கு வந்தால் ஒரு மணி நேரத்தில் இந்த கடையில் வந்து காலி ஆகுதான் பிரியாணி.
பண்ணி
பார்த்துக்கோங்க, பாய் கடையில் ஒரு ஒரு மணி நேரத்தில் வந்தீங்கன்னா காலி ஆகிடும். ஸோ இந்த கடையை நோட் பண்ணி வச்சுக்கோங்க. வர்றதா இருந்தால் சீக்கிரமாக வந்துடுங்க. வந்துட்டீங்கன்னா நீங்கள் வந்து வயிறார பிரியாணி சாப்பிடலாம். இருங்க பாய் காட்டுறாரு ஒரு நிமிஷம். அந்த பார்த்தீங்களா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நானும் வந்து இப்போ அவர்கிட்ட இருக்கிறது கொஞ்சம் நைஸ் ஒரு இருக்குது, அதை கூட சாப்பிடுவேனா தெரியல.
போட்டோமா?
ஏன்னா வீடு எடுக்கிறதுக்குள்ளே காலி ஆகிட்டே இருக்குது. ஸோ டபரா காலி. ஆனால் இன்னும் இன்னொரு நாள் வருவேன். ஸோ வந்து கடையை இந்த கடையில் வந்து நான் சாப்பிடுவேன், அதையும் வந்து நான் வீடியோ போடுவேன்.
இதோட முடிச்சுக்க. பிரியாணி இல்லை.
பாருங்க, பிரியாணி இல்லைன்ட்டாரு.
ஒன்று எடுத்து வை, ஒன்று எடுத்து வை. இன்னும் மூணு கட்டணும் சாப்பிட்டது.
வந்தீங்கன்னா இங்கே வர்றதா இருந்தால் சீக்கிரமாக வந்துருங்க. இங்கே வந்து போலீஸ் ஸ்டேஷன் எத்தா போலேயே இருக்குது. இங்கே பாருங்க போலீஸ் ஸ்டேஷனு. போலீஸ் ஸ்டேஷனுக்கு எத்தா போல் ஏஹெச் முபாரக் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கடை. பாய் ஆக்சுவலாக என்னென்ன பிரியாணி பாய் இங்கே இருக்கு உங்ககிட்ட? என்னென்ன கிடைக்கும் பாய்?
Mutton biryani, chicken biryani, ghee rice.
Ghee rice sir. ஆ எத்தனை மணிலேருந்து கிடைக்கும் பாய் இங்கே?
பதினோரு.
பதினோரு மணிலேருந்து. ஓகே. லீவ்லாம் கிடையாதுல்ல பாய்?
ஆ லீவெலாம் கிடையாது கிடையாது.
லீவ் எதனா இருக்கா கடைக்கு? லீவ்லாம் கிடையாது. எப்போ வந்தாலும் ஒரு பதினோரு மணிக்கு வந்தால் சாப்பிட்றலாம்.
பதினோரு டு ரெண்டு.
பதினெட்டு ரெண்டு. ஓகே. ஆனால் ரெண்டு மணிக்கெலாம் நம்பி வராதிங்க, கொஞ்சம் சீக்கிரமாகவே வந்துடுங்க. பாருங்கள், நானே வந்து ஒரு ஒரு மணிக்கு வந்துக்கிறேன், காலி ஆயிடுச்சு.
எந்த பிரியாணி நல்லாயிருக்கும்?
மட்டன் பிரியாணி.
மட்டன் பிரியாணி நல்லா இருக்குமா? இப்போ நீ வாங்கியிருக்கிறது Chicken biryani.
Chicken sixty five. ஆ chicken biryani.
ஆ ஆ ஆ ஆ மாற்றி மாற்றி வாங்கி சாப்பிடுவேன்.
ஒரு நாளைக்கு சிக்கன் பிரியாணி. வீக்கிங்க.
கூட்டம் நிரம்பி வழியுமா? Okay okay. இப்பயே காலி ஆயிடுச்சுன்றாரு, எப்படி
ஆமாம் ப்ரோ, இப்போ ரெண்டாவது டப்பாரம் சீக்கிரமாக காலியாகும், சீக்கிரமாக வரது.
சீக்கிரமாக காலி ஆகிடும்? Hi friends, welcome to South Indian web channel. Friends, இங்கே வந்து பார்த்தீங்கன்னா Pondicherry கோட்டக்குப்பத்தில் வந்து ஒரு கடை ரொம்பவே ஃபேமஸாக போயிட்டுருக்கு. எதுக்காக பார்த்தீங்கன்னா இவங்க கிட்ட வந்து நெய் சோறு, அதுக்கப்புறம் வந்து சிக்கன் பிரியாணி, மட்டன் பிரியாணி. ஸோ இது வந்து பார்த்தீங்கன்னா என்கிட்ட ஏற்கனவே வந்து சொன்னது என்னென்னா, இந்த கடைக்கு போகிறதா இருந்தால் கொஞ்சம் சீக்கிரமாக போயிடுங்க, ஏன்னா வந்து சீ பிரியாணி வச்சு ஒரு ஒரு மணி நேரத்திலேயே பிரியாணி வந்து காலி ஆகிடும் அப்படின்னு வந்து சொன்னாங்க. சரி, நம்ம கொஞ்சம் சீக்கிரமாக போகலாமே அப்படின்னு சொல்லிட்டு தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பன்னெண்டு மணி சீக்கிரமாக போகலாமே சொல்லிட்டு தான் நான் ஒரு பன்னெண்டே கால் கூட வந்தேன். ஆனால் பார்த்தீங்கன்னா இவங்க வந்து பதினோரு மணிக்கே வந்து பிரியாணி வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஆல்மோஸ்ட் வந்து பார்த்தீங்கன்னா முடிகிற ஸ்டேஜ் ஆகிப்போச்சு. டபராலாம் வந்து பார்த்தீங்கன்னா காலியாகி இங்கே இப்போ வந்து அவ்வளோதான், சுத்தமாக இல்லை, பிரியாணியே இல்லை. எனக்கும் வந்து பார்த்தீங்கன்னா என்ன சார் you இப்போ லேட்டாக வந்திருக்கீங்க, பிரியாணி இல்லைன்ட்டாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா பாய் வந்து கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி, பாய் நான் வந்து ரொம்ப லாங்லேருந்து வரேன், ஸோ எனக்கு ஒரு பிரியாணி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்து வாங்கியிருக்கிறேன். இந்த பிரியாணி பற்றி நம்ம நிறைய பேர் வந்து சொல்லியிருப்பாங்க. ஏன்னா எனக்கே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் சொன்னனால இந்த கடையை வந்து நம்ம தேடி வந்தோம். நிறைய பேர் சாப்பிட்ருப்பாங்க. ஸோ இருந்தாலும் நம்ம வந்து பார்க்கலாம். முதல்ல வந்து இவங்க குவான்டிட்டி இவங்க குவான்டிட்டி வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணி, நான் சிக்கன் பிரியாணி கேட்டேன். ஸோ சிக்கன் பிரியாணியில் பீஸ் வந்து காலி ஆகிடுச்சு. அதனால் வந்து எனக்கு வந்து சிக்ஸ்டி ஃபைவ் பீஸ் தான் வந்து கிடைச்சிது. ஸோ இதாவது எனக்கு கிடைச்சிது. ஏன்னா சுத்தமாக வந்து பிரியாணி இல்லாமல் போகிறதுக்கு இதாவது கிடைச்சிதுன்னு சொல்லிட்டு வாங்கிட்டேன். இது வந்து ஒரு முட்டை, அப்புறம் வந்து கத்திரிக்காய் தொக்கு, ஆனியன் ரைத்தா வந்து வச்சுருக்காங்க. பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா நல்லாவே உதிரி உதிரியாக இருக்குது. பிரியாணி ஸ்மெல்லு சும்மா சூப்பராக இருக்குது. டேஸ்ட் எப்படி இது பார்க்கலாம். பா செம்ம நச்சுன்னு இருக்குது, டேஸ்ட்டு சூப்பராக இருக்குது. இந்த பாஸ்மதி ரைஸ் வந்து பார்த்தீங்கன்னா நல்ல ஒரு குவாலிட்டியான ஒரு ரைஸு. ஸோ அதனால தான் வந்து பார்த்தீங்கன்னா நல்லா வந்து உதிரி உதிரியாக இருந்தாலும் அந்த அரிசிக்கே உண்டான ஃப்ளேவரு சூப்பராக இருக்குது. இன்னொன்று இந்த கடையில் வந்து பார்த்தீங்கன்னா வாழை இலையில வந்து பரிமாறுறது வந்து ரொம்பவே சூப்பரு. நம்ம சிக்ஸ்டி ஃபைவ் பீஸும் பார்த்துடலாம். நல்லா ஜூஸியாக இருக்கு. இந்த சிக்ஸ்டி ஃபைவ்க்கு யூஸ் பண்ண மசாலா சூப்பராக இருக்குது. கத்திரிக்காய் பச்சடி கல்யாணத்துலலாம் போடுவாங்களே, நம்மளுக்கு வச்சுன்னு வருவாங்க பாருங்க, அந்த கத்திரிக்காய் பச்சடிங்க சூப்பராக இது. சில பேர் வந்து கத்திரிக்காய் பச்சடி வச்சு அனுப்புவாங்க, அதை நம்ம தொட்டுக்கணுன்னே பிடிக்காது. இந்த கத்திரிக்காய் தொக்கு சூப்பராக இருக்குது. ரெண்டாவது வெங்காய பச்சடி, வெங்காய பச்சடி நார்மலு. ஸோ இந்த கடை வந்து ஓவர் ஹைப் இருக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி இருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பாகவே இருக்குது. ஸோ இந்த ஹைப்புக்கு ஏற்ற ஒரு ஒர்த்தான ஒரு கடை தான் இந்த ஏஹெச் முபாரக் பிரியாணி சென்டரு. எங்கே இருக்குன்னா அந்த கோட்டக்குப்பம் அந்த போலீஸ் ஸ்டேஷனுக்கு எக்ஸாக்டாக ஆப்போசிட்டில் இருக்குது. இங்கே வந்து நெய் சோறும் வந்து ஃபேமஸ்ஸு. நான் சரி நெய் சோறு தானே அப்படின்னு சொல்லிட்டு வீடியோ எடுத்துகிட்டே இருந்தேன், நெய் சோறு காலி ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டாங்க. ஸோ நெய் சோறு என்னால் டேஸ்ட் பண்ண முடியல. பிரியாணி மட்டும்தான் இருக்குது. ஸோ பிரியாணி வந்து பார்த்தீங்கன்னா பிரியாணி நல்லா நம்மளுக்கு முக்கியமான பிரியாணி பிரியாணி சூப்பராக இருக்குது. ஸோ இந்த பிரியாணி வந்து நான் வந்து சாப்பிட்டு முடிக்கிறேன். உங்களுக்கு வந்து ஒரு நல்ல கடையை உங்கள் கோட்டக்குப்பத்தில் காமிச்ச ஒரு திருப்தி இருக்குது. ஸோ நீங்கள் யாருன்னா சாப்பிட்டுருந்தீங்கன்னா கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் சொல்லுங்கள். மீண்டும் ஒரு சூப்பரான ஒரு வீடியோவில் உங்களை மீட் பண்ணுறேன் ஃப்ரெண்ட்ஸ். பாய். நெய் சோறு மிஸ்ஸிங்.